அசோகவனத்தில் அனுமன் ராமனின் மோதிரத்தை சீதையிடம் கொடுத்து ஆறுதல் கூறினார்.
திரும்பும் முன் ராவணனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று அனுமன் தீர்மானித்தான். அனுமன் தன் பலத்தால் அசோக வனத்தை அழித்தான். லங்கை முழுதும் அதிர்ந்தது. ராவணனின் மகன் இந்திரஜித் வந்தான். அனுமனுடன் நடந்த போரில் தீப்பொறிகள் பறந்தன. இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்தை ஏவியபோது அனுமான் மரியாதையுடன் அதற்கு அடிபணிந்தார். அனுமன் ராவணனின் அரசவைக்கு கொண்டு வரப்பட்டார். அவர் அரசனை அச்சமின்றி பார்த்தார். நான் ராமனின் தூதன். சீதையை விடுவிக்கவும், இல்லையேனில் உங்கள் குலம் அழிந்துவிடும். கோபத்தில் ராவணன், தூதன் என்றா, இவனை உடனே கொல்லுங்கள் என்று கத்தினான். விபீஷணன் கூறினான், தூதனை கொல்வது அதர்மம் மன்னா, வேறு தண்டனை கொடு. ராவணன் சிரித்தான். குரங்கின் பெருமை அதன் வால், அந்த வாலுக்கே தீ வையுங்கள் என்றான். அரக்கர்கள் அனுமனின் வாலில் துணி சுற்றி எண்ணெய் ஊற்றி நெருப்பு வைத்தனர். அனுமன் தன் வாளின் நீளத்தை மலை போல பெரிதாக்கிக் கொண்டான். அனுமன் கட்டுகளை அறுத்து நெருப்புடன் விண்ணில் பாய்ந்து ஜெய் ஸ்ரீராம் என்றான். அனுமன் தனது வாலில் உள்ள நெருப்பால் இலங்கையின் முழு தங்க நகரத்தையும் எரித்தார். அனுமன் கடலில் வாளை நனைத்து நெருப்பை அணைத்தான். சீதையின் செய்தியுடன் ராமனிடம் திரும்பினான்.